இந்தியாவின் மதசார்பற்ற ஜனநாயகத்தை காப்பாற்ற பிரதமர் மோடி அரசாங்கத்தை அகற்ற வேண்டியது வரலாற்று தேவையாக மாறியுள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் டி ராஜா தெரிவித்திருக்கிறார். நாகை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் செல்வராசுவை ஆதரித்து முத்துப்பேட்டையில் டி ராஜா தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். பின்னர் பேசிய அவர், தமிழ்நாட்டில் மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி மக்களுடைய பெரும் ஆதரவை பெற்று முன்னணியில் இருப்பதாக தெரிவித்தார். திருவாரூர் சட்டமன்ற திமுக வேட்பாளர் பூண்டி கலைவாணனை ஆதரித்து திரைப்பட நடிகர் அருள்நிதி இரண்டாவது நாளாக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். திருவாரூரின் பல பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்ட அருள்நிதிக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து வெற்றி திலகமிட்டு சிறப்பு வரவேற்பு அளித்தனர். அதேபோல நாகை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் செல்வராசுவை ஆதரித்தும் அருள்நிதி வாக்கு சேகரித்தார். இந்த வாக்கு சேகரிப்பின் போது அருள்நிதியின் தந்தை மு க தமிழரசும் அவருடன் இருந்தார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை மக்களிடம் எடுத்துக் கூறி அக்கட்சியின் மக்களவை வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் பரப்புரையில் ஈடுபட்டார். காங்கிரஸ் சார்பில் ஆரணி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் விஷ்ணு பிரசாத் வந்தவாசியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பரப்புரையில் ஈடுபட்ட விஷ்ணு பிரசாத்திற்கு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய அவர், நூறு நாள் வேலை திட்டம் இனி நூற்று ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் எனவும் சிலிண்டர் விலை குறைக்கப்படும் எனவும் கூறி வாக்கு சேகரித்தார். கரூர் மாவட்டத்தில் ஊராட்சி தொடக்கப்பள்ளி ஆசிரியராக பணியாற்றும் ஆசிரியை ஒருவர் தனது வீட்டின் முன்பு வைத்திருக்கும் பதாகை அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. குளித்தலை பெரியார் நகரைச் சேர்ந்த பிருந்தா மேலக்குட்டப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆசிரியையாக இருக்கிறார். இந்த நிலையில் தனது வீட்டின் கேட்டில் உள்ள பதாகையில் எங்கள் வாக்கு விற்பனைக்கு அல்ல என அவர் எழுதியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. உதகை அருகே போக்குவரத்து நெரிசலை போலீசாருடன் இணைந்து ஒழுங்குபடுத்திய அதிமுக மக்களவை வேட்பாளர் தியாகராஜனுக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். அதிமுக சார்பில் நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் தியாகராஜன் மக்களிடம் வாக்கு சேகரித்த பிறகு உதகை நோக்கி சென்று கொண்டிருந்த போது தேனாடு கம்பை சந்திப்பில் அவரது கார் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியது. இதனையடுத்து அவர் காரில் இருந்து இறங்கி போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தினார்.